Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஜவ்வரிசி வடவம். அதுக்கு ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்காங்க. இது வந்து மாவு ஜவ்வரிசினே கேட்டு வாங்கணும். நைலான் ஜவ்வரிசின்னு இருக்கும், அது உப்புமா தான் செய்யலாம், பாயாசம் வைக்கலாம். இது வந்து வத்தல் செய்கிறதுக்கு மாவு ஜவ்வரிசி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 வாட்டி கழுவிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி கழுவியாச்சு, சரியா? இப்போ அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு எந்த கப்பில் ஒரு கப்பு நம்ம ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் ஒரு கப்பு தண்ணி எடுத்து அந்த ஜவ்வரிசியில் ஊற்றி ஒரு தட்டை போட்டு மூடி கண்டிப்பாக 2 மணி நேரம் மூடி வச்சுருங்க. திறக்கவே கூடாது. நம்ம போய் தூங்கிடலாம். தூங்கிட்டு 2 மணி நேரம் கழித்து வந்து திறந்து பார்த்தா நல்லா அந்த தண்ணியை பூரா அவங்க குடிச்சிட்டு தெம்பாக குண்டு குண்டா குண்டு குண்டா படுத்திருப்பாங்க. இந்த பாருங்கள் எப்படி படுத்திருக்காங்கன்னு. இப்படி நசுக்குன்னா அப்படி நசுங்குது பாருங்கள். கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ இதை என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தா, ஒரு குக்கர் எடுத்து வச்சு அந்த ஊற வச்சுருக்க ஜவ்வரிசி எடுத்து அந்த குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? அப்படியே அந்த தண்ணியோடய சேர்த்துடணும். அலசிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். இப்போ அப்படியே எடுத்து குக்கரில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு எந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி ஊற வச்சோமோ அதே கப்பில் 4 கப்பு தண்ணி ஊற்றணும். இப்போ மொத்தம் இந்த வடவத்துக்கு 5 கப்பு தண்ணி, சரியா? இப்போ 4 கப்பு தண்ணி அளந்து வச்சுருந்தேன், அதை அதில் ஊற்றிட்டேன். ஓகேவா? ஃபுல்லாக ஊற்றி விட்டுட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சிடணும். இல்லாட்டி எப்படி வேகும்? ஸ்டவ்வை பற்ற வச்சு 5 விசில் புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு 5 விசில் அடிக்கட்டும். அடித்து முடிச்சோன்னா அமர்த்தி வச்சாச்சுங்க. அமர்த்தி வச்சுட்டு ப்ரெஷர்லாம் போனோடனே மூடியே ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி திறந்துடக்கூடாது. இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக வந்துட்டாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. எவ்வளோ ஈஸி பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதில் உப்பை போட்டு அப்படியே டேரெக்டாக ஊற்றுறதுனால ஊற்றலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால், பொடியாக கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். அந்த கலர்ஃபுல்லாக இருந்தால் கொஞ்சம் வத்தல் நல்லா இருக்கும்ல, அதனால் பொடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலையை இப்போ அதில் சேர்த்துக்க போகிறேன். ஓகேவா? சேர்த்துட்டு அடுத்து என்னென்ன போட போகிறேன் அப்படின்னா ஜீரகம். இப்போ தான் வத்தலுக்கு தேவையான உப்பு சேர்க்க போகிறேன். பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து ஜீரகம் சேர்த்துக்க போகிறேன். அடுத்து இந்த வடவத்துக்கு தேவையான உப்பு. எந்த வடவமாக இருந்தாலும் சரி உப்பு வந்து கம்மியாக தான் சேர்க்கணும், இல்லாட்டி அப்புறமா உப்பு கைக்கும். ஓகேவா? அதனால் அது மாதிரி தான் சேர்த்துக்கணும். இப்போ காரத்துக்கு வந்து பச்சை மிளகா அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து வர மிளகாயை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 மிளகாயை போட்டு ஓட்டி அதில் போட்டிருக்கேன். இப்போ கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோன்னு கேட்டால், வெயிலுக்கு போக வேண்டியதில்லை, கஷ்டப்பட வேண்டியதில்லை. நல்லா நிழல்லையே வீட்டுக்குள்ளே அந்த மிக்சி, கிரைண்டரு, டிவி, வாஷிங் மிஷின்லாம் வாங்கினா பெரிய கவர் கொடுப்பாங்க பாருங்க. அந்த கவரை நான் எப்போதுமே எடுத்து வச்சுருப்பேன். அந்த கவரில் போட்டோம்னா வத்தலை வந்து வீட்டுக்குள்ளேயே போட்டு எடுத்துடலாம். சரியா? துணியில் போய் போட்டு பிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு கஷ்டப்பட வேண்டியதில்லை. அங்கே இருக்க ஃபேன் காற்றுல அப்படியே ஜாலியாக உட்காந்துட்டு நான் 2 டைம் ஊற்றி காமிச்சேன். பாப்பா எடுத்து ஊற்றவே ஆரம்பிச்சிருச்சு. ஃபுல்லாக பாப்பா தான் அப்புறம் ஊற்றுச்சு. ஓகேவா?
இப்போ சம்மர் டயத்தில் ஃபேனை அமர்த்தவே மாட்டோம். குட்டீஸுங்களுக்கு லீவ் வேறு, எல்லாம் ஃபேனை போட்டு அமர்த்தவே மற்ற டிவியும் ஃபேனையும் 2 மாதத்துக்கு யார் வீட்லேயும் அமர்த்த மாட்டாங்க, சரியா? அதனால் டிவி பாட்டு ஓடட்டும், ஃபேன் காற்றுல நல்லா 2 நாளைக்கு நல்லா காயட்டும், சரியா? 2 நாள் காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அங்கே பாருங்க, அழகாக இருக்குல்ல அந்த பச்சை வெள்ளையெல்லாம் இருக்கிறதுனால, அதனால தான் கலர்ஃபுல்லாக போட்டிருக்கேன். 2 நாள் நல்லா காய்ச்சி காய்ச்சுன்னு காய வச்சு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சாச்சு. வர சூப்பராக எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு சுபா வீட்டில். அதுக்கு வடகம் பொரிக்க போகிறோம், ஜவ்வரிசி வடகம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து கூழ் காய்ச்சாமல் அரிசி வடகம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி வடகம் போட்டிருக்கேன், இதையும் பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு வெயில் நேரத்தில் வெயில் வெளியில் போய் அலைஞ்சி காய்கறி வாங்காமல் தயிர் சாதத்தை வடகத்தை வச்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தயவுசெய்து பெரிய வீடியோலாம் ஓட விடாமல் பொறுமையாக கொஞ்சம் பாருங்கள், ஓகேவா? ஓகே, பாய்.